அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினர்களோடும் திருவினர்களோடும் அட்சலக்கண பத்தை ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. வாழ்க்கையில் தினமும் சூரிய வெளிச்சம் வருது, விடியல் காலைன்னு ஒன்று வருது. அதுபோல் நம்ம வாழ்க்கையும் வசந்தமாயிராதா, வாழ்க்கையில் நம்மளுக்கு விடிவு வந்துடாதா அப்படின்னு நம்ம அனைவருமே ஏங்கி இருக்கிற காலம் இது. நல்லா படிச்சிருக்கிறோம், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், நல்ல ஒரு திருமணம் முடியணும், நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறதுல வந்து ஒரு வசந்தம் வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் ஏக்கங்கள் தினசரி எழுகின்ற சூரிய வெளிச்சம் போல் வானம் விடியல் காலை போல் நம்மளை இயங்குகிறோம். வள்ளுவம் வள்ளுவர் சொன்னது போல் தொட்டதனைத்தும் மணற்கேணி மாந்தர்தம் கற்றதனைத்தும் அறிவு அப்படிங்கிறது போல் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா படிக்கிறோம், அந்த படிப்பு நம்மளுக்கு என்றும் எப்பொழுதும் நம்மளுக்கு வந்து பயன் தரும். அதுபோல் நம்ம நிறையா படிச்சிட்டோம், ஆனால் படித்ததற்கு தக்க நல்ல ஒரு வேலை வேணும், அந்த வேலைக்கு தக்க நல்லா வருமானம் வரணும், அந்த வருமானத்திற்கு தக்க நம்முடைய குடும்பம் நல்லபடியாக அமையணும் அப்படிங்கிற எண்ண சிந்தனையில் வந்து நம்ம நித்தமும் இருக்கிறோம். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்ல அன்றே மறப்பது நன்று அப்படிங்கிறதுல நன்றியோடு இருக்கிறோம். இப்படி இருக்கும் பொழுது நாம் எடுத்து செய்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் இந்த குட்டி ஆமை போல் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தன்னை மிகுந்த பாதுகாப்போடு எல்லையை கடந்து போய்கிட்டு இருக்கு. இதே போல் தான் நாமும் ஒவ்வொரு முயற்சியும் எடுத்துகிட்டு இருக்கோம். தற்பாதுகாப்பு அப்படிங்கிற பாதுகாப்பு முறையில் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், எல்லையிலே நோக்கி கடந்து சென்றுக்கிட்டு இருக்கோம். இருப்பினும் நம்மளுக்குள்ள ஒரு தன் பயம் அப்படிங்கிறது வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இது ஏன் எதற்கு அப்படின்னு தெரியல. நாம் நன்றாக இருக்கும் பொழுது நம்மளுக்கு நம்மை அறியாமலேயே நம்மளுக்கு எதிரிகள் அப்படிங்கிறத உருவாயிடுறாங்க. உங்களுக்கே தெரியும், நம்ம வாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டே இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து எதிரி அப்படிங்கிறது வந்து இருப்பாங்க. உடன் வேலை பார்க்குற இடத்துலையோ, இல்லை பக்கத்து வீட்லேயோ, இல்லை எதிர்த்த வீட்லேயோ, இல்லை நம்ம கூட இருக்கிற நண்பர்களே, சரிங்களா, நம்மளுக்கு வந்து திடீர் எதிரியாக மாறி நம்மளை எதிர்க்கிற தன்மை வரும். இப்படிலாம் பலவிதமான துன்பங்களுக்கு வந்து நம்ம ஆட்பட்டிருப்போம். அதை நல்ல படிப்பு, நல்ல வேலையும் போய் நல்ல முயற்சி எடுத்தோம் நம்மளுக்கு எதிரிகள் உருவாகிறது. ஒரு சில விஷயத்தில் நம்ம வந்து தடைப்பட்ட வாழ்க்கையாக இருக்கிறோம். இது வந்து மீண்டு வர முடியலையே அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து நம்மளுக்கு வந்து அதீதமாக இருந்துகிட்டு இருக்கும் இந்த மானுட பிறவியில். அப்படி ஏன் வருது அப்படின்னா, நம்மளுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் அப்படிங்கிறவங்க ஒன்பது பேர் இருக்கிறாங்க. இந்த ஒன்பது கிரகங்களும் பன்னிரெண்டு விதமான கட்டத்தில் பல்லாங்குழியில் முத்துக்கள் போடுவதை போல் கடவுளால் போடப்பட்டிருக்காங்க. தாய் தந்தையார் செய்த நல்வினை தீவினையின் காரணமாகவும் நாம் செய்த நல்வினை தீவினையின் காரணமாகவும் இருக்கும். அப்போனா காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிற மீனம், அது பார்த்திங்கன்னா கடல் வீடு. அதுபோல் நம்மளுடைய பிரபஞ்சம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கடல் அப்படிங்கிற தன்மை கொடுத்துருக்கு. அப்புறம் நம்ம வாழ்க்கையில் பெரிய அளவில் முத்தி அடையணும், பெரிய ஆளாகணும், நம்மளுக்கு அனைத்தும் கிடைக்கணும், திருப்தி அடையணும், நல்ல தூக்கம் வரணும், நம்மளுடைய முதலீடு அனைத்தும் நல்லா ஒரு சுப முதலீடாக மாறணும், நம்மளுடைய வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா நாம் செய்ய வேண்டிய கடமை என்ன அப்படின்னா, முன்னோர்கள் அப்படிங்கிற நம்முடைய மூதாதையர், அம்மா வீட்டு வழியில் இருக்கிற தாத்தா பாட்டியாக இருக்கலாம், அப்பா வீட்டு வழியில் இருக்கிற தாத்தா பாட்டிகளாக இருக்கலாம். இப்படி நம்முடைய முன்னோர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரர்கள் யாரோ ஒருத்தங்க சிறு வயசில் முக்தியாக இருக்கலாம். இப்படி யாரோ ஒருத்தங்க இறந்தவர்கள் அடுத்த நிலையை நோக்கி போவதற்காக நாம் செய்ய வேண்டிய கடமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, முக்கியமான அமாவாசை காலங்கள், தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை காலங்களில் பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கடலில், முக்கியமாக நம் அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நம்மளுடைய ஆசிரியர் சொல்வது போல் நம்ம முக்கியமாக முன்னிறுத்துவது தமிழ்நாட்டில் இருக்கிற நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கிற வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர் கோயில், அதற்கு எதிர்த்தாப்புல இருக்கிற வேதாரண்யம் கடற்கரை. சரிங்களா? மிகவும் அமைதியான ஆழமற்ற கடற்கரை. சரிங்களா? இந்த கடற்கரையில் நாம் குளித்து விட்டு நம்முடைய முன்னோர்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய திதி தர்ப்பணங்கள் அப்படிங்கிறத நம்ம செய்யும் பொழுது நாம் வாழ்க்கையில் இது வரைக்கும் நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு சில தடைகள், நல்லா படிச்சிருக்கிறேன், நல்லா வேலை கிடைக்கல, நல்ல வேலைக்கு போயிருக்கேன், ஆனால் எனக்கு சம்பளம் கிடைக்கல, நல்ல வேலை நல்ல சம்பளம் கிடைச்சாலும் நல்லா குடும்பம் அமையலை, நல்ல மனைவி மக்கள் அப்படிங்கிறதோ எல்லாம் இருக்குது, ஆனால் ஒரு மன நிறைவற்ற தன்மை இப்படின்னு நம்மள பல பேர் சொல்லுவோம்ல. இந்த மன நிறைவற்ற தன்மையை சரி செய்வதற்காக நாம் போக வேண்டிய இடம் அப்படின்னா வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற நம்ம இந்த கடலில் வந்து திதி தர்ப்பணங்கள் கொடுப்பதை நம்மளோட கடமையாக வச்சுருக்கணும். நான் தான் எங்களோட தாய் தகப்பன் இறந்த திதிக்கு கரெக்டாக திதி கொடுக்குறேனே, இதை செய்யணுமானா கண்டிப்பாக செய்யணும். அப்படி செய்யும் பொழுது நம்மளோட வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா நமக்கு காவல் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுகின்ற எல்லை காவல் தெய்வங்கள் அதனுடைய அருளாலையும், கால பைரவருடைய அருளாலையும், வேதாரண்யம் அருகில் இருக்கிற நம்மளுடைய தகட்டூர் அப்படிங்கிற இடத்துல கால பைரவர் அவரோட போய் தரிசனம் பண்ணும் பொழுதும் நம்மளுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வருகின்ற மறைமுக எதிரிகள் தன்மையிலிருந்து அனைத்தும் நீக்கப்பட்டு நம்முடைய வாழ்க்கை வந்து வசந்தமாக ஆகும். நவகிரகத்தோடைய சனி பகவானுடைய குருவாக இருப்பவர் நம்முடைய கால பைரவர். அந்த கால பைரவர் நல்ல அதிகாரமாக வீற்றிருக்கின்ற இடம் வேதாரண்யம் அருகில் இருக்கிற தகட்டூர் அப்படிங்கிற இடம். சரிங்களா? இப்படி நம்ம இந்த தெய்வத்தை வணங்கும் பொழுது நாம் வாழ்க்கையில் பெரிய அளவில் வந்து நம்ம நன்மை அடைவோம். இது வந்து பார்த்திங்கன்னா வேதாரண்யத்தில் இருக்கிற வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு உள்ளே இருக்கிற அமைப்பு. சரிங்களா? இந்த இடத்துல என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய காசியில் இருக்கிற கங்கையோட பாவத்தை நீக்கப்பட்ட இடம் இந்த மணிக்கர்ணிகை தெப்பம். சரிங்களா? இந்த மணிக்கர்ணிகை அப்படிங்கிற அந்த தெப்பம் அமையப்பெற்ற இடமா இருக்கிற நம்மளுடைய அக்னி மூலலை அமையப்பெற்ற ஓர் நம்ம தீர்த்தம் மணிக்கர்ணிகை. இந்த மணிக்கர்ணிகை தீர்த்தத்தில் நாம் வந்து ஜல நீராடும் பொழுது நம்மளுடைய முன் ஜென்ம பாவினைகளும் அன்றன்று செய்த பாவினைகள் அன்றன்றே நீங்கும் அப்படிங்கிற போல் நாம் செய்தது, நம் முன்னோர் செய்தது அனைத்து விதமான பாவ கர்ம வினைகளும் காமத்தின் மூலமாக எழப்பட்ட அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி அங்கிருக்கின்ற ஐயனார், சாஸ்தா, ஐயப்பன் இவருடைய அனுகிரகத்தாலையும் நம்மளுக்கு வருகின்ற மறைமுகமான எதிரிகள் செய்வினை தோஷங்கள் நீங்கப்பட்டு இறைவன் அருளால் அம்மையப்பன் அப்படிங்கிற வேதவள்ளி தாயார் வேதபுரீஸ்வரர் இவங்களுடைய பரிபூர்ண அனுகிரகத்தால் நான்கு வேதங்கள் வாழ்ந்த நம்மளுடைய வேதாரண்யம் அப்படிங்கிற இந்த திருத்தலத்தில் இருக்கிற சத்தியகிரீஸ்வரர், வேதவள்ளி தாயார், வேதபுரீஸ்வரர், யாழினும் இனிய மொழியால் இவங்களுடைய அனுகிரகத்தால் நாம் வாழ்க்கை வசந்தமாகும். அங்கு வீற்றிருக்கின்ற நம்முடைய துர்க்கை அவங்களுடைய அனுகிரகத்தால் நம்முடைய எதிரிகளை அழகாக ஜெயிப்பதற்கான தன்மைகளை வந்து நமக்கு கிடைக்கும். இதே தருணத்தில் அங்கு வீற்றிருக்கின்ற கலைவாணி அப்படிங்கிற அந்த சரஸ்வதியோட அனுகிரகத்தால் பிரம்மச்சோடி வச்சுருக்கிறாங்க. இவங்களுடைய அருளால் நம்முடைய தலையெழுத்து மாற்றப்படும். தகட்டூரில் இருக்கிற நம்மளுடைய பைரவர் பக்கத்தில் இருக்கிற அந்த பைரவரை வழிபாடு பண்ணும் பொழுது நம்மளுக்கு வருகின்ற நவகிரக தோஷங்களும் நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நீங்க பெறும். அந்த கோயிலுக்கு ஏற்றாப்புல இருக்கிற ராவுத்தர் அப்படிங்கிற காவல் தெய்வத்தின் அனுகிரகத்தாலையும் நம்மளுக்கு இருக்கின்ற மறைமுக எதிரிகள் அப்படிங்கிறது நீங்கும். இதன் காரணமாக ஆமை போல நாம் எடுத்து செய்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் மெதுவாக தோன்றினாலும் தன்னைத்தானே தற்காத்து கொண்டு மறைத்து கொண்டு வாழ்க்கையில் பல ஆண்டு காலங்கள் நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு ஆமையோட ஆயுள் காலம் குறைஞ்சபட்சம் நூறு வருஷம் வரைக்கும் அசால்ட்டாக வாழும். எப்படி தன்னைத்தானே மறைத்து கொண்டு வாழ்க்கையில் வந்து முன்னேறும். இந்த நேரத்தில் நம்ம வள்ளுவ பெருந்தகையோட அறிவாற்றலை கூட வச்சுக்கிட்டு, சரிங்களா, எண்ணி துணிக கருமம் அப்படின்னு போல் நாம் எடுத்து செய்கின்ற அனைத்து விஷயத்திலையும் நம்ம முன்னிறுத்தி செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையானது வந்து பெரிய அளவில் முன்னேறும் அப்படி வந்து புரிய முடியும். சரிங்களா? அதனால் வள்ளுவரின் துணையை வச்சுக்கிட்டு நம்மளுடைய வேதாரண்யம் வேதபுரீஸ்வரருடைய அனுகிரகத்தையும் கையில் வச்சுக்கிட்டு குலதெய்வத்தையும் வணங்கிக்கிட்டு நம் வாழ்க்கையில் முன்னேறும் பொழுது கடலில் அடிக்கடி நீராடி முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கும் போது நம் வாழ்க்கை முன்னேறும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.